வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணரற்பாற்று.
மழை பெய்வதாலேயே இவ்வுலகம் செழிக்கிறது. ஆதலால் மழை அனைத்து உலக உயிர்களுக்கும் அமிர்தம் போன்றது என்பதை உணர வேண்டும்.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
உண்பதற்கு வேண்டிய உணவுப் பொருட்களை விளைவிக்க உதவுவதுடன் உண்பவர்களுக்கு தானும் ஒரு உணவாக, அதாவது பருகும் நீராக இருப்பதுவும் மழையே ஆகும்.
விழின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி.
வானிலிருந்து பெய்யும் மழை பெய்யாமல் பொய்த்தால் அகன்ற இவ்வுலகத்து உயிர்களை பசி நிலைத்து நின்று வருத்தும்.
ஏரின் உழா அருளவர் புயலென்னும் வாரி வளம் குன்றிக்கால்
உணவுப் பொருட்களை உண்டாக்க வல்ல மழை பொய்த்து பெய்யாது நாட்டில் வளம் குன்றினால் உழவர் ஏறெடுத்து உழுதும் பயனில்லையாதலால் உழவுத் தொழிலை மேற்கொள்ள மாட்டார்.
கெடுப்பதூம் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதூம் எல்லாம் மழை.
பெய்யாமல் மக்கள் வாழ்வை கெடுக்க வல்லது மழை. அவ்வாறே வளம் கெட்டு வறட்சியில் தவிப்பவருக்கு உற்ற துணையாய் பொழிந்து காப்பதும் மழையே ஆகும்.
விசும்பின் துளி வீழின் நல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது.
வானிலிருந்து சிறு மழைத்துளி விழாமல் உலகில் ஒரு பசும்புல் தலையெடுப்பதையும் காண இயலாது.
நெடுங்கடலும் தண்ணீர் மைக்குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடின்.
கடலிலிருந்து நீரை முகந்து செல்லும் மேகம் திரும்பவும் மழையாக மாறி கடலிலும் சேராமல் இருந்தால் அந்த கடலும் வளம் குன்றியதாகிவிடும்.
சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் பறக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு.
மழை பெய்யாமல் இருந்தால் இந்த உலகில் தேவர்களுக்கு நடக்கும் திருவிழா மட்டுமின்றி தினசரி வழிபாடும் நடைபெறாது.
தானம் தவம் இரண்டும் தங்காவிய நூலகம் வானம் வழங்காதெனின்.
வானம் மழையை வழங்காவிடில் நாம் பிறருக்கு செய்யும் தானமும் நமக்காக செய்யும் தவமும் செய்ய இயலாது போகும்.
நீர் இன்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வான் இன்று அமையாது ஒழுக்கு.
நீர் இல்லை என்றால் யாராலும் உலகில் வாழ முடியாது. அந்த நீரோ மழையில்லாமல் கிடைக்காது.
வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணரற் பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விழின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி ஏரின் உழா அருளவர் புயலென்னும் வாரி வளம் குன்றிக்கால் கெடுப்பதூம் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதூம் எல்லாம் மழை. விசும்பின் துளி வீழின் நல்லா மற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. நெடுங்கடலும் தண்ணீர் மை குன்றும் தடிந்த இலி தான் நல்காத்தாகிவிடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் பறக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவம் இரண்டும் தங்காவிய நூலகம் வானம் வழங்காதெனின் நீர் இன்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வான் இன்று அமையாது ஒழுக்கு.